ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போனோம்னா, குழந்தைங்களுக்கு சளி இருக்குது, அதுக்குள்ளே மருந்து தான் பார்க்க போகிறோம். Nattu marunthu. இது இலையோட பேர் நான் ஆடாதோடை இலை. இந்த மருந்தும் இது கூட வந்து தேங்காய் செல்லு. இதுதான் இன்றைக்கி உள்ள மருந்து. சின்ன குழந்தைங்களுக்குனா ரெண்டு இலை கொடுக்கணும், பெரிய குழந்தைங்களுக்குனா மூணு இலை கொடுக்க மூணு இலை வச்சு தட்டி கொடுக்கலாம். இதை வந்து முத வந்து ஒரு இடிகல்லில் வச்சு தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ரெ ஒன்று ரெண்டாக தட்டணும். இந்த பாருங்கள், இப்படி தட்டி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு இதை ஆவி கட்டணும். நம்ம இட்லி வேக வைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு நம்ம ஆவி கட்டி எடுத்துகிட்டு வரலாம். இதை வந்து இந்த பாருங்கள், ஆவி கட்டிட்டு வந்தாச்சா, அவ்வளோதான். இதில் கொஞ்சமாக சுடு தண்ணி கலந்து சாறை புழிஞ்சு எடுக்க போகிறோம். சாறு புழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நல்லா சுடு தண்ணி நல்லா வெது வெதுன்னு இருக்கணும். அதில் வந்து ஊற்றி அந்த புழிஞ்சு எடுத்தோம்னா அந்த அளவுக்கு வந்துடும் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு. இப்போ என் சின்ன பொண்ணுக்கு சளி பிடிச்சிருக்கு. இந்த இதில் இந்த பாலையில் ஊற்றி இதில் ஒரு ரெ ஒன் ஒரு சங்கு ஊற்றினாலே போதும். நாளையும் இதே பெரிய குழந்தைங்கன்னா மூணு சங்கு கொடுங்க. மூணு நாளைக்கு கொடுக்கணும், அவ்வளோதான். Thank you.